வணக்கம். இது Tamilwin காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தன்னை திடீரென கைது செய்ததன் காரணம் டக்ளஸ் தேவானந்தா. யாழ் ஊடாக இன்று கரையை கடக்கும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம். யாழ் மாநகர சபையின் பிரதி முதல்வர் சீனா விஜயம். பிரதமருக்கு எதிராக வாக்களிக்க தயார், பொதுஜன பெரமுன பகிரங்க அறிவிப்பு. வன்னி மாவட்டத்தில் நிலவும் கல்விசார் குறைபாடுகள், பிரதமருக்கு ரவிகரன் எம்பி கடிதம். புனரமைக்கப்படாத பாடசாலை வீதி, போராட்டத்தில் குதித்த மூதூர் மக்கள். தென்னிலங்கையில் தம்பதியின் மோசமான செயல், சுற்றி வளைத்த போலீசார். சுவிட்சர்லாந்தின் கேளிக்கை விடுதியில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்து, உரிமையாளர் கைது.
தொடர்வன விரிவான செய்திகள். தன்னை திடீரென கைது செய்ததன் காரணமாக எனது மக்களுக்கு ஏற்பட்ட அதிர்ச்சியையும் கவலையையும் என்னால் உணர்ந்து கொள்ள முடிவதாக முன்னாள் அமைச்சரும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகமுமான டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார்.
கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா ஹம்பகா நீதிமன்றத்தில் நேற்று முற்படுத்தப்பட்ட நிலையில் அவர் பிணையில் செல்ல நீதிபதி உத்தரவிட்டார். இந்த நிலையில் காணொலி ஒன்றை வெளியிட்டு அவர் இதனை குறிப்பிட்டிருந்தார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், இன்று நான் விடுவிக்கப்பட்டிருக்கின்றேன். அந்த வகையில் எனது விடுதலையிட்டு மகிழ்ச்சியடைந்த மக்கள் பல்வேறு வழிகளிலும் தமது உணர்வுகளை எனக்கு வெளிப்படுத்தி வருகின்றனர். நாட்டின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு எனது நன்றி தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன் பல காரணங்களுக்காக. அதேபோன்று எனது தரப்பு நியாயங்களை நீதிமன்றில் எடுத்துரைத்த சிரேஷ்ட ஜனாதிபதி சட்டத்தரணி சாலிய பீரிஸ் அவர்களுக்கும் அவரது குழுவினருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அத்துடன் அந்த நியாயங்களை உணர்ந்து தீர்ப்பளித்த ஹம்பகா மாவட்ட நீதவான் அவர்களுக்கு எனது நன்றிகளை உரித்தாக்குகின்றேன் என்றும் அவர் தெரிவித்திருந்தார்.
தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது இன்று அதிகாலை நான்கு மணியளவில் திருகோணமலையிலிருந்து வடகிழக்கு திசையில் சுமார் நூறு கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருந்ததாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
குறித்த விடயம் வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இது வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து இன்று காலை ஐந்து முப்பது மணியளவில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்து இன்றைய பகல் வேளையில் திருகோணமலைக்கும் யாழ்ப்பாணத்திற்கும் இடையில் இலங்கை கடற்கரையூடாக கடந்து செல்ல அதிக வாய்ப்புள்ளதாக அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. நாட்டின் வடக்கு பகுதியில் மேகமூட்டமான வானம் காணப்படும். வட மாகாணத்திலும் புத்தளம், அனுராதபுரம் மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். வட மாகாணத்தின் சில இடங்களில் நூறு மில்லி மீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும். குருநாகல், பொலன்னறுவை மற்றும் மாத்தளை மாவட்டங்களில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவு வேளைகளில் ஒரு சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும்.
வட மாகாணத்தில் அவ்வப்போது மணத்தியாலத்துக்கு ஐம்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடிய பலத்த காற்றுடன் அவ்வப்போது மணத்தியாலத்துக்கு எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடிய பலத்த காற்றும் ஏற்படக்கூடும். வடமேல் மாகாணத்திலும் மாத்தளை, திருகோணமலை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணத்தியாலத்துக்கு நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய விபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
யாழ்ப்பாணம் மாநகர சபையின் பிரதி முதல்வர் இமானுவல் தயாளன் உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி சீனாவுக்கு பயணிக்க உள்ளார்.
பிப்ரவரி ஆறாம் தேதி வரை அங்கு நடைபெறும் நிகழ்வு ஒன்றில் கலந்து கொள்ள உள்ளார். டிஜிட்டல் பொருளாதார பரிபாலனம் மற்றும் தலைமைத்துவ ஆளுமையை கட்டியெழுப்பும் சர்வதேச பரிமாணங்களுக்கான நிகழ்வுகள் சீனாவில் இடம்பெறவுள்ள நிலையில் அதில் கலந்து கொள்வதற்காக அவர் சீனாவுக்கு பயணமாகியுள்ளார். ஐக்கிய நாடுகள் கல்வி நிர்வாகத்தால் உலக டிஜிட்டல் பொருளாதார நகரங்கள் கூட்டமைப்பின் ஒத்துழைப்புடன் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. இதில் இலக்கு, நோக்கங்கள் அரசின் முன்னுரிமைகளுக்கு இணங்கியதாக மிகவும் நெருங்கியதாக காணப்படுகின்றது. ஸ்மார்ட் சிட்டி அபிவிருத்தி, பரிபாலனத்தை பயன்படுத்தல் மற்றும் சேவை வழங்கும் உத்திகள் தொடர்பிலும் உள்ளூர் அரசுகளுடன் பேசப்பட உள்ளது. இந்த நிகழ்வில் இலங்கையிலிருந்து முதல்வர்கள், பிரதி முதல்வர்கள், ஆணையாளர்கள், செயலாளர்கள், பணிப்பாளர்கள் என்று பத்தொன்பது பேர் கலந்து கொள்ள உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கல்வி அமைச்சரும் பிரதமருமான ஹரணி அமரசூரியவுக்கு எதிராக கொண்டுவரப்பட்டுள்ள நம்பிக்கையில்லா பிரேரணை ஒரு பொருத்தமான அரசியல் நடவடிக்கை என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தெரிவித்துள்ளது.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி தலைமையகத்தில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களிடம் கருத்து வெளியிட்ட கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் இதனை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, பிரதமருக்கு எதிரான இந்த நம்பிக்கையில்லா பிரேரணைக்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களும் ஆதரவாக வாக்களிப்பார்கள். தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உண்மையாகவே மக்கள் பக்கம் நிற்கின்றார்கள் என்றால் அவர்களுக்கும் இந்த பிரேரணைக்கு ஆதரவாக வாக்களிக்க வேண்டும். நாட்டுக்கு பொருத்தமானதொரு கல்வி மறுசீரமைப்பே தற்போதைய தேவை. எமது ஆட்சியின் கீழ் அதற்கான உரிய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
வன்னி பிராந்தியத்தில் நிலவும் கல்விசார் குறைபாடுகளை தீர்ப்பதற்கு நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் பிரதமர் ஹரணி அமரசூரியவிற்கு கடிதம் ஒன்றினை கையளித்துள்ளார்.
குறிப்பாக கடுமையான ஆசிரியர் பற்றாக்குறை, முற்று பெறாத மற்றும் கைவிடப்பட்ட பாடசாலை கட்டுமானங்கள், இலக்கமுறை இடைவெளி மற்றும் தகவல் தொழில்நுட்ப நெருக்கடி, சுகாதார வசதி குறைவுகளால் பாடசாலைகளில் ஏற்படும் சுகாதார சீர்கேடுகள், கற்றல் பெறுபேறுகளில் உள்ள ஏற்றத்தாழ்வு உள்ளிட்ட மிக முக்கியமான குறைபாடுகள் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்ற கட்டட தொகுதியில் நேற்று பிரதமர் ஹரணி அமரசூரியவிற்கும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றது. இந்த சந்திப்பின் போதே நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் பிரதமர் ஹரணி அமரசூரியவிடம் இக்கடிதத்தை கையளித்துள்ளார். அந்த வகையில் வன்னி மாவட்டத்தில் நிலவும் அவசர கல்விசார் குறைபாடுகள் தொடர்பில் உடனடி தலையீடு கோருதல் என தலையிடப்பட்டுள்ள இக்கடிதத்தில் மேலும் கல்வி மீதான வரவு செலவு திட்ட விவாதத்தின் போது நான் எழுப்பிய விடயங்களை தொடர்ந்து வன்னி தேர்தல் மாவட்டம் எதிர்கொள்ளும் நீண்டகால மற்றும் முறைசார் சவால்களை மீண்டும் உங்கள் கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகின்றேன் என்றும் எமது மாணவர்களின் எதிர்காலத்தை பாதிக்கும் பாரதூரமான வளப்பற்றாக்குறைகள் குறித்து உங்களின் உடனடி தலையீட்டை நான் பணிவுடன் வேண்டுகின்றேன் என்றும் கல்வியில் சமத்துவம் மற்றும் இலக்கமுறை நிலைமாற்றம் ஆகியவற்றுக்கான தேசிய கொள்கையில் அர்ப்பணிப்புகள் இருந்தபோதிலும் வன்னி பிராந்தியத்தில் உள்ள பாடசாலைகள் கட்டமைப்பு ரீதியான, மனிதவள ரீதியான மற்றும் தொழில்நுட்ப ரீதியான குறைபாடுகளை தொடர்ந்து எதிர்கொண்டு வருகின்றன. இவை ஏனைய மாகாணங்களுடன் ஒப்பிடுகையில் எமது மாணவர்களை கடுமையான பின்னடைவுக்கு உள்ளாக்குகின்றன என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார்.
மூதூர் பிரதேச செயலாளர் பிரிவின் பாரதிபுரம் கிராமத்தில் உள்ள பாடசாலை வீதியை புனரமைத்து தருமாறு வலியுறுத்தி காலை கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
இதனை பிரதேச மக்கள் ஒன்றிணைந்து நேற்று காலை ஏற்பாடு செய்திருந்தனர். சுமார் அறுநூறு மீட்டர் தூரம் கொண்ட பாரதிபுரம் பாடசாலை வீதியானது பிரயாணம் மேற்கொள்ள முடியாமல் பள்ளமும் குழியுமாக காணப்படுகின்றது என்று அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். அரசியல்வாதிகளின் நடவடிக்கை இதன் காரணமாக இவ்வீதியை பயன்படுத்தி பிரயாணம் மேற்கொள்ளும் பாடசாலை மாணவர்களும் பொதுமக்களும் அசௌகரியங்களை எதிர்நோக்குவதாக குற்றம் சுமத்தியுள்ளனர். மேலும் தற்போது நல்ல அரசாங்கம் ஒன்று அமைந்துள்ளமையினால் அரசியல்வாதிகள் நடவடிக்கை மேற்கொண்டு பாடசாலை வீதியை புனரமைத்து தருமாறு மூதூர் பாரதிபுரம் கிராம மக்கள் கோரிக்கை விடுக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
களுத்துறை வடக்கு பகுதியில் ஐந்து போலி ஐயாயிரம் ரூபாய் நாணய தாள்களை வைத்திருந்த தம்பதியினர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
களுத்துறை குற்றப்பிரிவின் பொறுப்பதிகாரி உள்ளிட்ட போலீஸ் அதிகாரிகள் நேற்று தம்பதியை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட தம்பதியினர் ஐம்பது மற்றும் நாற்பத்தி ஒன்பது வயதுடைய கிதுலாவ பகுதியைச் சேர்ந்தவர்களாகும். களுத்துறை நகரம் மற்றும் அதைச் சுற்றியுள்ள நகரங்களில் போலி நாணயத்தாள் பரவலாக புழக்கத்தில் இருப்பதாக மேற்கு மாகாண புலனாய்வு அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த சோதனை மேற்கொள்ளப்பட்டது. இந்த தம்பதியினர் முன்னர் அகலவத்தை, களுத்துறை வடக்கு மற்றும் களுத்துறை தெற்கு உள்ளிட்ட பல போலீஸ் நிலையங்களில் போலி நாணயத்தாள்களில் வைத்திருந்தமை மற்றும் அச்சிடுதல் உள்ளிட்ட குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர் இந்த போலி நாணயத்தாள்களை பயன்படுத்தி ஹொரண, பொல்கசோவிட்ட, களுத்துறை, மத்துகம, பாணாந்துறை போன்ற பல பகுதிகளில் பொருட்களை வாங்கியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட தம்பதி இன்று களுத்துறை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளனர்.
சுவிட்சர்லாந்தின் கிரான்ஸ் மொண்டானா பகுதியில் உள்ள கேளிக்கை விடுதியில் புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது ஏற்பட்ட பயங்கர தீ விபத்து தொடர்பாக அதன் உரிமையாளர்களில் ஒருவரான ஜேக் மொரட்டி என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கடந்த புத்தாண்டு இரவு இந்த விடுதியில் இளைஞர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் திரளாக கூடி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். அதன்போது ஷாம்பையின் போத்தல்களில் இணைக்கப்பட்டிருந்த மினுமினுப்பு வானவேடிக்கை குச்சிகள் விடுதியின் மேற்கூரையில் ஒட்டப்பட்டிருந்த சத்தம் ஊடுருவாத பஞ்சு போன்ற பகுதியில் பட்டதால் தீப்பரவல் ஏற்பட்டது. இந்த விடுதியின் உரிமையாளரான பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த தம்பதி ஜேக் மொரட்டி மற்றும் ஜெசிகா மொரட்டி ஆகியோர் மீது கவனக்குறைவாக மரணத்தை விளைவித்தல், தீ வைத்தல் உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
ஜேக் மொரட்டி நாட்டை விட்டு தப்பிச் செல்ல வாய்ப்புள்ளதாக கருதி அவரை சுவிஸ் காவல்துறையினர் கைது செய்து காவலில் வைத்துள்ளனர். ஜெசிகா மொரட்டி இச்சம்பவத்திற்காக உருக்கமான மன்னிப்பு கேட்டுள்ளார். வழக்கு விசாரணையின் போது ஆண்டுதோறும் நடத்தப்பட வேண்டிய பாதுகாப்பு பரிசோதனை அந்த விடுதியில் கடந்த ஐந்து ஆண்டுகளாக நடத்தப்படவில்லை என்று அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. இதேவேளை இந்த துயர சம்பவத்தை நினைவுகூரும் வகையில் சுவிட்சர்லாந்து முழுவதும் இன்று ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. அத்துடன் ஐந்து நிமிடங்களுக்கு தேவாலய மணிகள் ஒலிக்கப்பட்டன. நாடு முழுவதும் ரயில்கள் மற்றும் பேருந்துகள் நிறுத்தப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டது. சூரிச் விமான நிலையத்தின் செயற்பாடுகளும் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தன்னை திடீரென கைது செய்ததன் காரணம் டக்ளஸ் தேவானந்தா. யாழ் ஊடாக இன்று கரையை கடக்கும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம். யாழ் மாநகர சபையின் பிரதி முதல்வர் சீனா விஜயம். பிரதமருக்கு எதிராக வாக்களிக்க தயார், பொதுஜன பெரமுன பகிரங்க அறிவிப்பு. வன்னி மாவட்டத்தில் நிலவும் கல்விசார் குறைபாடுகள், பிரதமருக்கு ரவிகரன் எம்பி கடிதம். புனரமைக்கப்படாத பாடசாலை வீதி, போராட்டத்தில் குதித்த மூதூர் மக்கள். தென்னிலங்கையில் தம்பதியின் மோசமான செயல், சுற்றி வளைத்த போலீசார். சுவிட்சர்லாந்தின் கேளிக்கை விடுதியில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்து, உரிமையாளர் கைது.
இத்துடன் Tamilwinனின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.